ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Foodzhotspotல இன்றைக்கி வந்து மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வைக்க 2 நிமிஷம் தாங்க ஆகும். தேங்காய் ஒரு 2 பல்லு வச்சுருக்கிறேன். இஞ்சி, 2 பச்சை மிளகா, சீரகம், இது எல்லாத்தையும் அரைக்கணுங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணுங்க. இந்த கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் பெருங்காயம், கடுகு, 2 வரமிளகா. வரமிளகாய்க்கு பதிலாக நீங்கள் மோர் மிளகாவும் சேர்த்துக்கலாம், சுண்டைக்காய் வேணுனாலும் போட்டுக்கலாங்க. இதோட இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடணுங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டும் ஊற்றிக்கோங்க. இதை போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் ஊற்றி கொஞ்சம் நேரம் கலக்கிக்கிட்டே இருங்க. ரொம்ப சூடு இருந்துச்சுன்னா திரி திரியாக போயிடும். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் வரணும். இந்த மாதிரி வரும்போது பபுள்ஸ் வரும்போது ஏற்கனவே நான் வந்து சிலிப்பி வச்சுருக்கேன் மோர் இதில் ஊற்றிடுறேங்க. ஊற்றி உடனே அடுப்பு கம்மி பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி. இதுக்கு வந்து மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கிங்க. இங்கே பாருங்கள், மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப சூடாக இருக்கக்குள்ளேயும் மோர் ஊற்றக்கூடாதுங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்குள்ளேயும் ஒரு மிதமான சூட்டில் வந்து இந்த தேங்காய் கொடிச்ச உடனே நம்ம வந்து மோர் ஊற்றிடணும். ஊற்றிட்டோம்னா நீத்து போகாத இருக்குங்க, இந்த கெட்டியாகவே இருக்கும். இப்போ நம்ம சூப்பரான மோர் குழம்பு.